பிள்ளைகளை எச்சரிப்பாய் சொல்கிறேன், யார் ஆலயத்துக்கு வந்தாலும் அவங்கள என்ன செய்யாதீங்க, விரட்டாதீங்க. ரோட்ல இருந்து பிச்சை எடுக்கிறவங்களா இருந்தா கூடக்கும் தேவன் அவங்கள ஆலயத்துக்குள்ள கொண்டு வருவார். நீங்க அவங்கள விரட்டி விட்டுறாதீங்க. ஆலயத்துல கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லுங்க, உதவி செய்யுங்க. அவர்களும் ஒரு மனிதர்கள் தான், அவர்களும் நித்திய ராஜ்யத்துக்கு வரணும்ல. பிச்சை எடுக்கிறாங்க, விபச்சாரம் செய்யறாங்க, இப்படியெல்லாம் பட்ட அசிங்கத்துல கிடக்குறாங்க. அவங்கெல்லாம் ஆலயத்துல உள்ள வந்தா விரட்டாதீங்க. அவர்களை ரட்சிக்கத்தான் மனுஷகுமாரன் பூமிக்கு வந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. புரியுதா? வெள்ளையும் ஜொல்லையுமா போட்டு வந்தோன்னா ஆலயத்துக்குள்ள உட்கார வைக்காதீங்க. அங்கத்தான் என்ன இருக்கு, அங்கத்தான் என்ன இருக்கு, விஷங்கள் நிறைந்திருக்கிறது. வெள்ளையடிக்கப்பட்ட கலவையாய் விஷத்தை நிறைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரிப்பட்ட ஏழை ஜனங்கள், பாவத்துல இருக்கக்கூடியவர்கள், திருநங்கைகள், மெயினான திருநங்கைகளை சொல்றேன், திருநங்கைகள் எல்லாம் ஆலயத்துல வந்தா இடத்த விட்டு கொடு.